ஹலோ கைஸ், லேட்டஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா இங்கே மது பர்த்டேன்னு சொல்லிட்டு அந்த கேக்கெல்லாம் வெட்டுறாங்க. வெட்டிட்டு மாறனுக்கெல்லாம் ஊட்டி விட்றாங்க. அவங்க அப்பாவே ஷாக் ஆகிட்டு இருக்கிறாரு. ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வந்துட்டு கையை பிடிச்செல்லாம் இன்ட்ரோ கொடுத்துட்டு இருக்கிறாங்க மாறன் கூட சேர்ந்து. இதெல்லாம் பார்த்தா அவங்க அப்பாவுக்கு ஒரே சந்தேகமாக அது இருக்கிற எல்லாருமே வந்து மதுவை தான் பார்த்துட்டு இருக்காங்க. கேக்கு கூட வந்துட்டு முதல்ல வந்துட்டு மாறனுக்கு தான் ஊட்டி விட்றாங்க. இதனால் மொத்த பேருமே இதுவாக இருக்கிறாங்க. மாறன் போய் கொஞ்சம் ஏன் இவ இந்த மாதிரி வித்தியாசமாக பண்ணுறாளேன்னு கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கிறாரு. அப்புறம் கார்த்திகை கூட்டிகிட்டு போய் அவங்க அப்பா பேசுகிறாரு. என் பொண்ணு இவ்வளோ சந்தோஷமாக அவங்க அம்மா இறந்த பின்னாடி இப்போ தான் பார்க்குறேன், அந்த சந்தோஷம் எப்போவுமே நிலச்சி நிற்கணும், அதுக்காக நான் என்ன வேணால் செய்வேன், யாரை வேணால் எதிர்ப்பேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதோ தெரிஞ்சிச்சுடா, அடுத்த வீட்டில் கிளம்பிட்டான்டா இந்த ஆள், விஜியோட சேர்ந்துட்டு அடுத்த பிளானாக போட போகிறாரு, அதுதான் நடக்க போகுதுன்றது எனக்கு தோணுது. அப்புறம் வந்துட்டு நான் உங்கள் வீட்டுக்கு ஒரு நாளைக்கு வரேன் பேசுகிறதுக்காக உங்கள் அப்பா கிட்ட அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. கார்த்திக் ஐயோ மாட்டிக்க போகிறோம்டா அப்படின்ற மாதிரி முழிக்கிறாரு. அதுக்கப்புறம் இங்கே வந்து கிஃப்ட் கொடுத்தோன்னே அப்படியே மது பார்த்து சந்தோஷப்பட்டு மாறனை கட்டி பிடிச்சி நீ கொடுத்ததுலேயே பெஸ்ட் கிஃப்ட் இதுதான்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க அம்மாவோட சேர்ந்து எடுத்த ஃபோட்டோவும் அந்த ஆல்பத்தில் இருக்கும். அப்படியே சந்தோஷமாக கட்டி பிடிக்கிறாங்க. இதில் கார்த்திக் வேற வந்துட்டு மூணு வாரமாக இவன் இதுக்காக ஒர்க் பண்ணான் அப்படின்னு சொல்கிறாரு. பொண்டாட்டி பர்த்டேவே மறந்துட்டு போகிறான். இதில் வந்து இந்த அம்மாவுக்கு மூணு வாரமாக ஒர்க் பண்ணான்னா என்னடா இது கதை சுற்றுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே வீரா வீரா வந்து எதிர்பார்த்துட்டே இருக்காங்க மாறன் வருவார் வருவான்ட்டு. அவர் வரவே இல்லை. வீட்டில் இருக்கவங்க எல்லாம் வீராவோட பர்த்டே வந்துட்டு நைட்டு எல்லாரும் கேக் வெட்டி சந்தோஷமாக கொண்டாடுறாங்க. மாறன் வரலன்னு சொல்கிறாங்க. அவன் வரும்போது வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கேக் வெட்டி இது பண்ணிடுறாங்க. அப்புறம் இவங்க பார்த்து பார்த்து தூங்குறதுக்காக படுத்துக்கிறாங்க. அப்போ மாறன் லேட்டாக வராரு. சாரி கொஞ்சம் அங்கே லேட் ஆயிடுச்சு, ரொம்ப நல்லா போச்சு, நான் கொடுத்த கிஃப்ட்டு பார்த்து மது சந்தோஷப்பட்டா. அப்படியா ரொம்ப சந்தோஷம் கடுப்பாகி சொல்கிறாங்க. நீ என்கிட்ட இருந்தால் சொல்லணுமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நான் காலையில் வந்துட்டு சீக்கிரமாக அந்த மாதிரி ஒரு மீட்டிங் இருக்குது, நான் அதுக்கு போயிடுவேன், நீ என்னை தேடாத காலைல ஏஞ்சி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி நான் தூங்குறேன்னு சொல்லிட்டு தூங்கிறாரு. இதனால் வருத்தமாயிடுறாங்க வீரா. மறுநாள் காலையில் ஏஞ்சி மாறனை தேடுறாங்க. எல்லார்கிட்டையும் கேட்க இந்த மாதிரி அவன் ஒரு மீட்டிங் போகிறேன்னு சொன்னானேம்மான்னு சொல்லி சொல்ல வீட்டில் ஆமால ஆமாம்மா என்கிட்டயும் சொன்னான்னு சொல்லிட்டு வருத்தமாக இருக்கிறாங்க. இங்கே பிருந்தா ஒரு பக்கம், கண்மணி, வள்ளி, அவங்க மாமனார் எல்லாருமே ஒரு ஒரு கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. சந்தோஷமாக அதை வந்துட்டு வீரா வாங்கிக்கிறாங்க. எல்லாரும் கிஃப்ட் கொடுக்குறாங்க. அவன் எங்கே தான் போனானோ சர்ப்ரைஸாக எதுவும் பண்ணுவான்னு நினைக்கிறேன்னு நினச்சிக்கிட்டு கிளம்புறாங்க காலேஜுக்கு. காலேஜ் போயிட்டு வந்துட்டு கடையில் போகிறாங்க. சரி கடையில் இருந்தால் சர்ப்ரைஸ் பண்ணுவான் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கு போகிறாங்க. பார்த்தா கடையில் இருக்கிற வேலை செய்கிறவங்க எல்லாரும் ரோஸ் கொடுக்குறாங்க. இதெல்லாம் யார் சொல்லி பண்ணுறீங்க, யார் சொல்லி இல்லை, நாங்கள் உங்களுக்காக பண்ணுறோம்க்கான்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்களோட பழைய கடையிலேருந்து வந்து பண்ணுறாங்க. நீங்கள் யார் சொல்லி பண்ணுறீங்க, உங்களுக்காக நாங்கள் பண்ணாமல் யாருக்கா பண்ணுவாங்களோ, சீக்கிரம் அந்த கடைக்கு வந்துருங்கக்கா அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு போகிறாங்க. அடுத்ததாக யாரோ தெரியாத ஆளுங்கெல்லாம் வராங்க. அவங்களும் வந்துட்டு ரோஸ் எல்லாம் கொடுத்துட்டு விஷ் பண்ணுறாங்க. இது கண்டிப்பாக மாறனாக தான் இருக்கும்னு நினச்சிக்கிறாங்க நம்ம வீரா. அப்போ வெளியே வந்து பார்க்குறாங்க. பார்த்தா அது எல்லாமே சூர்யாவோட கடையில் வேலை செய்கிறவங்க. சூர்யாவை தான் வந்துட்டு உங்கள் பர்த்டேக்காக நான் தான் அன்றைக்கி விஷ் பண்ணேன், சந்தோஷமாக இருக்கணும், பங்காளியை கட்டிக்கிட்டு நீங்கள் கஷ்டப்படுறீங்க, அதனால் வந்துட்டு உங்களுக்காக எப்போவுமே நான் உதவிக்கு இருப்பேன், சரியா, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கன்ற மாதிரி விஷ் பண்ணுறாரு. என்னடா இது எல்லாருமே விஷ் பண்ணுறாங்க, இவன் மட்டும் கட்டின புருஷன் ஒன்றுமே கண்டுக்காமல் இருக்கிறானேன்னு வருத்தத்தில் இருக்கிறாங்க வீரா. அதோட எபிசோட் முடியுது.